அருள்மிகு பெரியமாரியம்மன் திருக்கோவில் மூன்றாமாண்டு வருடாபிஷேக அழைப்பிதழ் 2025. அருள்மிகு பெரியமாரியம்மன் கோவில் குடமுழுக்கு விழா நடைபெற்று மூன்றாண்டுகள் பூர்த்தியான நிலையில் குரோதி வருட மாசி மாதம் 4ஆம் நாள் 16 பிப்ரவரி 25 ஞாயிற்றுக்கிழமை அஸ்த நட்சத்திரமும் சதுர்த்தி திதியும் அமிர்தயோகமும் கூடிய சுபமுகூர்த்த முழுநிறை நன்னாளில் அருள்மிகு பெரியமாரியம்மனுக்கு மூன்றாமாண்டு வருடாபிஷேகம் நடைபெற விழா குழுவினரால் தீர்மானிக்கப்பட்டுள்ளது. காலை 9 மணி முதல் 10:30 க்குள் வருடாபிஷேக மகாஹோமம், 10:30 மணிக்கு மேல் 11:30 மணிக்குள்
ஸ்ரீ பெரியமாரியம்மனுக்கு வருடாபிஷேகம் நடைபெறும். நிகழ்ச்சி நிரல்: 16 பிப்ரவரி 25 ஞாயிற்றுக்கிழமை காலை 5 மணி முதல் 7 மணிக்குள் அய்யாளம்மன் படித்துறையிலிருந்து தீர்த்தக்குடம் எடுத்தல். காலை 9 மணி முதல் 10:30 இக்குள் வருடாபிஷே மகாஹோமம். காலை 10:30 மணி முதல் 11:30 மணிக்குள் தனிச்சிறப்பு வாய்ந்த
27 நட்சத்திர அபிஷேகம். காலை 11:30 மணிக்கு கலச அபிஷேகம். பகல் 12 மணிக்கு மகா தீபாரதனை. பகல் 12:15 முதல் அன்னதானம் வழங்கப்படும். மாலை 7 மணிக்கு பெரியமாரியம்மனுக்கு மகா தீபாராதனையும் பெரிய பல்லையம் எனப்படும் பெரிய படையல் போடும் நிகழ்ச்சியும் அதனைத் தொடர்ந்து அம்மனை மகிழ்ச்சியூட்டும் அம்மன் கும்மி நிகழ்ச்சியும் நடைபெறும். இது சமயம் பக்தகோடிகள் அனைவரும் கலந்து கொண்டு விழாவினை சிறப்பிக்குமாறு அனைவரையும் கேட்டுக்கொள்கிறோம். பெரியமாரியம்மன் சேவா சங்கம் மற்றும் விழாக்குழு.